சிங்கப்பூர் மனைவியின் மனதையும் பிள்ளையின் வாழ்க்கையையும் தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
இது பண்ணி நல்லது தான்.
அதே மாதிரி இப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய பணங்கள் நஷ்டமும் கொஞ்சம் கடன்கள் சம்பந்தமான குழப்பமும் இருக்கும். இவைகளையெல்லாம் மாற்றி மகாலட்சுமி கடாட்சத்தோடு வாழ வச்சா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
பொண்ணுக்கு உடம்பு படுத்துட்டே இருக்குது, ஏதாவது ரிலாக்ஸ் ஜுரம் வந்துட்டே இருக்கு.
அதனால தான் நான் சொன்னேன், அந்த பிள்ளையினுடைய மனதையும் சரி பண்ணி உடலையும் சரி பண்ணி வாழ்க்கையும் சீராக்கி தாரேன். அந்த நேரங்கள்லாம் இப்போ வந்தாச்சு. இந்த செப்டம்பர் 20ஓட எல்லாம் நல்ல விஷயமாக தொடங்கிடும். ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். பிறகு என்னை பார்த்து போனோம். கருப்பசாமி, ஆமாம், அப்படியா? திண்டுக்கல் தன் மகன் மகளை பற்றி மன வருத்தப்பட்டும் உடல்நிலை பற்றி குறையும் உடையவன். கால் வந்துட்டு வரலாம். கீழே உட்கார முடியுமாப்பா? முடியாது. பக்கத்தில் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கேயும் நில்லுக்கா, என்னையே பார்த்துக்கா. உன் கட்டுமனைக்கு நான் போனேன். கட்டுமனை என்றால் வீடு. உன் வீட்டுக்கு செல்லும் வழியில் என் தங்கை காளியும் நான் கருப்பசாமியும் இருப்பேன். அதே மாதிரி 3.5 ஆண்டு காலங்களாக உன்னுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு குளறுபடிகளானது. இதற்கு காரணம் மாந்திரிகம் அல்ல, கிரகங்களே காரணம். அதே போல உன்னுடைய மகளுடைய மனதை சீர்திருத்தி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுங்களா? உன் மகனுக்கு வேலை இந்த ஆண்டில் கிடைச்சிரும். மொத மாத சம்பளம் தர்ம சேவைக்கு வெற்றியாக நடக்கும், ஜெயிச்சு வரலாம். அதே திண்டுக்கல் எல்லை வீடு மனை சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவன் வரலாம். காலதாமதமாக்காதீங்க. ஆய் வாங்க. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய மாரியம்மா எங்க இருக்காப்பா? நீலி திரிசூலி பக்கத்தில் உட்காரு. நீங்காத பொட்டுடைய உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அமைதி செல்ல மக்களே, 2.75 ஆண்டுகளாக உயிருக்கு போராடுகின்ற வியாதியும் மனவேதனையும் உனக்கு உண்மையா? சொந்த பந்தங்களால் பாதித்திருக்கலாமோ, செய்வினைகள் வைத்திருப்பார்களோ என்னும் சந்தேகத்தில் பல கோயில்கள், பல சாமியார்கள், பல ஜோதிடர்கள், பல கோடாங்கிகள் இவைகளையெல்லாம் பார்த்து பலனளிக்கவில்லை என்னும் வேதனை உனக்கு உண்மையா? இந்த நிலைகள் ஏற்பட்டது கிரகத்தால் ஏற்பட்டது, செய்வினையால் அல்ல.
இப்போ உடல்நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றியும் தாரேன். உன் மனை சம்பந்தமாக கொஞ்சம் படங்களெல்லாம் கடன்பட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க. அதுலேருந்து விடுதலையாக்கி நல்லாக்கி தந்தா போதுங்களா? வீட்டை மீட்டியாச்சு, நோயை தீர்த்தாச்சு, நல்லாரு ஆனந்தமாக இருப்ப. 3 முறை என்னை பார்க்கவா மகனே, செல்வாக்காயிரு போ. அதே திண்டுக்கல் மகன் சம்பந்தமாக மனவேதனை அடைந்தது யார்? என்னம்மா உன் மகன்
சொன்ன பத்தி கேட்க மாட்டேங்கிறேன்.
சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்கிறேன் கால். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ளே இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமாக இருக்கு. 3 குடும்பங்கள் வணங்கக்கூடிய பாத்தியப்பட்டவர்கள். அதை வணங்காத குறை 4 வருஷமாக இருக்கு. புரியுதா? இப்போ உன்னுடைய மகனுக்கு சனி பகவானுடைய ஆட்சி நடக்கு. வாகனத்திலிருந்து விழுந்து காயப்பட்ட நிலையும் இருக்கா காலில். அதே மாதிரி சட்டத்தால் விசாரணை வரக்கூடிய சூழ்நிலைகளும், நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடிய நிலையும், தன் வாழ்க்கை ஒழுங்காக ஓடுமா ஓடாதா என்ற சந்தேகத்துக்குரிய பிரச்சனையும், வீட்டில் தகராறும் நடந்துக்கிட்டு இருக்கும். நடக்கா கால் வந்துட்டுவான். என்னத்தையும் கொண்டு வித்துட்டானா? என்னதை வித்தான் கேட்டு பார்ப்போம். வீட்டுக்குள்ள இருக்கிற பொருளை தனக்கு தெரியாமலே கொண்டு போய் ஒருத்தன் மூலமாக விலை பேசி விற்றுருக்கான். புரியுதா? அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் 2 பேர்கள் இவனுடைய நட்பால் இவனுக்கு குழப்பம் வரும். அதிலிருந்து நீட்டி உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். கட்டுன கயிறை அறுத்து போட்டுட்டான் கெட்டிக்காரன். கண்ணை முடிக்காம பக்கத்தில் வா, இந்தா உனக்கு அடங்கி நடப்பான், வெற்றி உண்டு போ. கருப்பசாமி ஆமாம் அப்படியா? ஓ கேட்டு பார்ப்போம். கருப்பசாமி திண்டுக்கல் பகுதி சொத்து சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது யார்? கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம் வெளியேறிடுது. 2.25 ஆண்டுகள் ஆகுது. நான் கருப்பசாமி நீங்கள் இஷ்டப்பட்டு வணங்குற தெய்வம் உண்மையா? அவருடைய துணையால் ஏதோ உயிர்கண்டம் இல்லாமல் குடும்பம் காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்போ குடியிருக்கிற வீடும் கொஞ்சம் மனவேதனைக்குரியதாகவும் கடன்களால் வேதனையும் ஒரு பிள்ளையால் மன நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம். அபிராமியா? அபிராமி கோயில் எங்கடா இருக்கு திண்டுக்கல்ல? யாருக்கு தெரியும்? நீங்கள் போய் கும்பிட்டுருக்கீங்களா? கால் வந்துட்டு வரலாம். அபிராமி அந்தாதி மொத்தம் எத்தனை பாடல்? 100 பாட்டு காப்புடன் கலந்து. இங்கிருந்து உன் வீட்டுக்கு போனேன். உன் வீட்டுக்காரர் என்றும் இளமையான மனம் படைத்தவர்.
அதான் குன்றாத இளமை. என்னையும் மகிழ்ச்சியோடும் மங்கள குங்குமத்தோடும் இன்பத்தோடும் எப்பொழுதும் நெடுநாளும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வரலாம் மகளே. பிள்ளையை பற்றி என்னம்மா கேள்வி கேட்கணும்?
புரட்டாசி மாதம்
இப்பவே அதுக்குரிய மங்களகரமான அறிகுறிகள் தோன்றியாச்சு, நடத்திக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆவணியில் நிர்ணயிச்சு தந்துடுறேன்,
இடுப்பு வலி.
சரியாயிரும். அடுத்து வரும்போது சரியாகிட்டார். கருப்பசாமி, ஆமாம், அதே திண்டுக்கல் இல்லை. யாருக்கு என்ன கருப்பசாமி? அப்படியா? ஆ, கேட்டு பார்க்குறேன், கேட்டு பார்க்குறேன். தன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்த மகன் திண்டுக்கல். ஒரு தொழிலோடு நிறுத்தியிருந்தால் தப்பில்லை. ஊடால வருமானம் வரணும் என்பதற்காக சில தவறுகளை மனிதன் செய்து விடுகிறான். ஆனால் இப்போ உன்னுடைய இடத்துக்கு நான் போய் பார்த்தேன், ஜனவசியம் பணவசியம் குறைவு, சரிண்ணா? அதனால் இப்போ 1.75 ஆண்டுகளாக நடத்துகிற தொழிலில் வந்து வருமானமும் கிடையாது. இப்போ இந்த தொழிலை நடத்துவோமா, வேற யார்கிட்டையும் டிஸ்போஸ் பண்ணிடுவோமா அப்படிங்கிற சிந்தனை உன் மனசில் இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டுவான், முடிச்சிடலாமா? இந்தா, தொழிலை விடக்கூடாது மகனே. நிறைய மனிதர்களை உன்கிட்ட வர வைக்கிறேன், பணத்தை அள்ளித்தாரேன், நல்லாரு, ஓங்காரமாக நடக்கும்.
பையன் நல்லா படிக்கணும் சாமி.
படிக்க வச்சு தாரேன், கொஞ்சம் சேட்டை பண்ணுறான், அடக்கிட்டேன், போ, நல்லாரு. அதே திண்டுக்கல் எல்லை. ஆமாம் ஆமாம், முன்னோர்கள் சொத்து எங்களுக்கு பங்கு வருமா வராதான்னு கேட்டு வந்தவங்க. வண்டி ஒடிஞ்சு கிடக்கு, 2 வயல் இருக்கு, கேட்டு பார்ப்பான், வரலாம். ம் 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 அம்மா, நீ ஆடி முடித்த பிறகு தான் சொல்லணும். நீ ஆடுனா நான் சொல்கிறது உனக்கு காதில் விழாது, ஆத்மாவில் புரியாது. அடங்கி இருக்க போறியா அல்லது ஏஞ்சி போறியா? நீ தொடாடா தம்பி, அமைதியாருடா, நான் பார்த்துக்கிடுறேன். கால் வந்துட்டோம். 3 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் தோன்றியாச்சு, புரியுதா? ஆனால் அது கிடைக்குமான்னு கேட்டேன், நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது நீதிமன்றத்துக்கு சென்று திரும்பி வந்துதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்போதைக்கு 2 பேர்கள் உங்களுக்கு அந்த பட்டியலில் இடம் இருக்கு இல்லைங்கிறத குழப்பம் பண்ணிக்கிட்டு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு பிரச்சனை ஆக்கிக்கிட்டு இருப்பான். அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை முடிச்சு தந்தா போதுங்களா? வேற என்னடா வேணும்? பக்கத்தில் வா, நீ அங்கே தள்ளிடு, இந்த விரலை பிடி, கண்ணை மூடு, என்னையும் மட்டும் நினச்சிக்கா.
நெல் இந்தா, இனிமே வரவே செய்யாது. சந்தோஷமா இரு மகனே, நோய் இல்லை, வா, நிம்மதியாக இருக்கலாம். சொத்தை வாங்கி தரேன், பிள்ளைய ஆயுளாக காப்பாற்றுறேன். சந்தோஷம். வேண்டாம். வா பெண்ணடியா, உன் கட்டுமனைக்கு போனேன். உன்னுடைய இட வஸ்துக்களெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய குளறுபடிகளும் மாந்திரிகத்தால் உள்ள பிரச்சனைகளும் நடந்து நிறைய தப்புகள் நடந்தாச்சு. நீ பெத்த பிள்ளை இப்போ உன் பக்கத்தில் இல்லாமல் வெளியிடத்துல ஒரு மதிமயக்கத்தில் போய் லாக் ஆகிட்டான். அவனை வெளியே எடுத்து கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தோடு நான் சேர்த்து தந்துட்டா நீங்கள் சந்தோஷம் அடைஞ்சிருவீங்க. இந்தாப்பா கொண்டு வந்து சேர்க்குறேன், மனம் கோணாமல் நடக்க வைக்கிறேன். இந்த கால் வலியை குணமாக்க இன்னும் 20 நாள் டைம் இருக்குது மகனே, குணமாக்கி தரேன். இந்தா இந்த கனியை அறுத்து தேய்ச்சிக்கா, நமச்சிவாயம் என்று சொல்லி. இவனுக்கு நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, அதை தீர்க்கணும். இன்னும் 3 முறை என்னை பார்க்கவா, சரியாக்கி தரேன். வெற்றியார். இந்தா கருப்பசாமி. ஆமாம், ராம்நாட்டு பகுதி. நான் குலதெய்வம் கருப்பசாமி யாருக்குப்பா? உன் வம்சத்தில் ஒரு காலத்தில் சாமி அருள் எடுத்து வந்ததெல்லாம் உண்டு. அதெல்லாம் இடைப்பட்ட காலத்தில் தடைப்பட்டு போனதும் உண்டு. அப்படி போனதுக்கெல்லாம் காரணத்தை கண்டுபிடிச்சி விட்டோம்னா அதுக்கு மாந்திரிகம் செய்வனை கோளாறுகள்லாம் காரணம் என்றும் பாவ பூமி காரணம் என்றும் சொல்வார்கள். இப்போதைக்கு 2.75 ஆண்டுகள் உனக்கு எடுத்த காரியங்களில் பிசக்கும் பண நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ எதிர்பார்க்காம எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து தெளிவாக வச்சிருக்க. அதில் ஒரு சிலர் உனக்கு உதவியும் ஒரு சிலர் கருத்து வேறுபாடும் செய்வார்கள். அந்த கருத்து வேறுபாடு உள்ளவர்களையும் ஒன்று சேர்த்து புகழோடு இந்த கோயிலை கட்டி தந்தால் போதுங்களா?
கட்டுத்தனம் ஐயா கோயில்
1 2 3 4 கிழக்கு திசை நோக்கி வை,
மையனுக்கு உடம்பு முடியல.
கிழக்கு திசை நோக்கி வை. உன் மகனுக்கு முதுகெலும்பு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து மனவேதனை கொடுக்கும். அதை குணமாக்கி வெற்றியாக்கி தந்துருந்தேன். அவனுக்கு உத்தியோகத்தையும் வாங்கி தந்துருந்தேன். கால் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு வாப்பா. அடுத்த புதன்கிழமை அன்னைக்கு மாலையில் என்னை வந்து பார்க்கவும்.
சரி.
அடுத்த புதன்கிழமை மாலையில் பார்க்கவும். வா, ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமாம், அதே ராம்நாட்டு எல்லை கடன்கள் மனவேதனை அடைந்து வந்தது யார்? உன்னுடைய கிராமத்து எல்லைக்கு போகிற வழியிலிருந்து 1.75 கிலோமீட்டருக்குள்ள வேற்று மதத்தை வணங்கக்கூடிய பள்ளி போன்ற இடங்கள் இருக்கிறது. இருக்கிறா? ஆமாம். இப்போ ஓராண்டு காலங்களாக உனக்கு உடல் உபாதைகளும் உடல் நோயும் உழைச்ச முதல் தங்காத நிலைகளும் கடன்களும் வேதனைப்பட்டு இருந்துக்கிட்டு இருக்க. இதுக்கு வேறு எதுவும் கோளாறு இருக்குமா கருப்பசாமி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்காக வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, செய்வனை இல்லைன்னு சொல்லுன்னு சொல்லிட்டாரு. செய்வனை இல்லை, நீக்கி தாரேன், கடனை நீக்கி தாரேன். வேற என்ன வேணும் மகனே?
ஒரு குலதெய்வம் இருக்குது சாமி, அதை எங்கே போய் சண்டை பண்ணாலும் எதுவுமே தடங்கலாக.
இன்னும் 1.75 மாதம் கழித்து கட்டலாம். அடுத்த புதன்கிழமை என்ன வந்து பாரு போ. கருப்பசாமி, ராம்நாட்டு பகுதி தன் பிள்ளைகளை பற்றி வேதனைப்பட்டு வந்த மக்கள் யார்? வாப்பா, என்னப்பா பிள்ளை, உன் மகனுக்கு வேலையும் மன வருத்தமும் இல்லாமல் காப்பாற்றி தரணும். வேற என்ன வேணும்?
என்ன விரும்பி
அந்த பெண்ணை கெட்டுவோமா வேண்டாமா?
வேண்டாம்.
வேண்டாம். கண்ணை மூடு, ஒரே மிதி மிதிக்கிட்டோம் அவளை. போ வெளியே. இந்தா சென்னை மாநகரமே இங்கே தான் இருக்கு. அலைகடல் போல் இருக்கிறீர்கள், மெரினா பீச்சு கடற்கரை போல் இருக்கிறீர்கள். எப்பா சென்னையிலேருந்து இத்தனை பேர் வந்திருக்கிய, ஒரு கிளாஸ் பால் குடித்தா தான் அவங்ககிட்டலாம் பேச முடியும். என்ன உண்மையா இல்லையா? ஆமாம். கருப்பசாமி கூப்பிடுறேன் பாரு, இப்போ எப்படி கூப்பிடுறோம்னு பாரு. நல்ல மனசை வச்சுக்காங்க எல்லாரும், உள்ளத்தை நல்லா சீர்திருத்தி வச்சுக்காங்க. ஒரு குடும்பம் கொடுப்போம். கருப்பசாமி, என் மகன் அவன் வாழ்க்கையை பற்றியும் அவனுக்கு வேலை கிடைக்கிறத பற்றியும் என் உள்ளம் கொஞ்சம் குழம்பிக்கிட்டு இருக்க, வெற்றி ஆகுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். டட்டா அப்படி கேள்வி கேட்டவன் 3 பேர் இருக்கான் மொத்தம். வாங்க பார்க்கலாம். நான் பையனை பற்றி பேசியிருக்கேன், யாராவது தப்பி வந்தா சும்மா விட மாட்டேன். ஏ நீ நெட்டுலப்பா, நெட்வொர்க் வச்சிருக்கியா?
நெட்ஒர்க்கு என் பையன் கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறான்.
எவன் இருக்கானா? இங்கே நெல்லு. வாழ்க்கை நான் என்ன சொல்லியிருக்கேன்? வாழ்க்கையை பற்றியும் வேலையை பற்றியும். வேலை உனக்கு இருக்கு, கிடைச்சாச்சா? இருக்கு. வேற வேற கணவன் மனைவியுமாக வந்திருக்கிறார்கள், வாருங்கள். கால் வந்துட்டு வரலாம். பையன் எங்கே இருக்கான்? சரி, கால் வந்துட்டு வாங்க. அவனுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? இந்த ஜனவரி மாதத்துக்கு உட்பட அந்த பணிக்குரிய ஆர்டர் வந்து கிடைச்சிரும். ஜனவரிக்குள்ள வேலைக்குரிய ஆர்டர் வந்து கிடைச்சிரும், வெற்றி ஆயிடுவான். வேற அவன் வாழ்க்கையை பற்றி குழப்பமான ஒரு சில மனநிலைகள் ஓடுகிறது. புரிகிறதா? அவன் இஷ்டப்படி வாழ வைப்போமா, நம்ம இஷ்டப்படி வாழ வைப்போமா? நம்ம இஷ்டப்படி வாழ வைப்போம். ஏன் அவன் இஷ்டத்தை நம்ம இஷ்டமாக்கிட்டோம்னா குதிரை ஓடிருமே. என்ன செய்ய முடியும்? அவனை நம்ம பக்கம் இழுத்து புனிதமாக வாழ வச்சு தந்தா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். வேலையை வாங்கி தரேன். மொத மாத சம்பளம் என் கோயில் தான தர்மத்துக்கு கொடுத்துடணும். இந்த பையனுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு செம்மையாக்கி தரேன், புனிதமாக இருங்க. அதே சென்னை மாநகர் என் மகன் என் சொல்லு கேட்க மாட்டேக்கானே. கேட்பானா? சொல்லு கேட்பானா? இதுவரை கேட்டானா? சாமியவே நம்ப மாட்டானே, சொல்ல கேட்பானு? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
மகன் நம்ம சொல்லுக்கு உட்படாத மனநிலைகளை பெற்றவனாக இருக்கிறான். உண்மையா? அவனுடைய மனதை நம்பக்கம் திருப்ப முடியுமா, அல்லது வேற மதிமயக்கத்தில் நம்மளை விட்டு பிரிஞ்சு அவன் இஷ்டத்துக்கு தான் இருப்பானாங்கிற ஒரு குழப்பம் உங்க ரெண்டு உள்ளத்துலையும் இருக்கு. உண்மையா? அதனால் அவனை நம்ம இஷ்டத்துக்கு கொண்டு வந்து புனிதமாக வாழ வச்சு தந்தா போதுமில்ல. நீ என்ன கிழவா, நீ சொல்லுது நான் கேட்கணுமா? எனக்கு என்ன விவரம் தெரியாத? நான் இந்த உலகத்தை எல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கேன். கையில் போன் வந்துருச்சு, போனில் உலகமே வந்துருச்சு. நீ என்ன சொல்றத? எனக்கு என்ன விவரம் தெரியாதா? அப்படி குழம்பிக்கிட்டது தான். இதுக்கு ரெண்டு பேரும் தூண்டுதல், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அதனால் அவன் பாதையை பைய திருப்பி நீதியோடு உங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். வந்து சேருவான். இந்தா வெற்றி உண்டு, உங்கள் இஷ்டத்துக்கு கட்டுப்படுவான். உன் மதிப்பு மரியாதையை உயர்த்தி தரேன், செம்மையாக இருப்பான். வாழ்க. அதே சென்னை மாநகர், என் பையன் நெட்வொர்க்கில் இருக்கான், கம்ப்யூட்டர் வச்சுருக்கான். நான் நினச்ச மாதிரி பிஸ்னஸ் நடந்துருச்சுன்னா கோடி கோடியாக உங்கள் கோயிலுக்கு தருவேன் சாமி அப்படின்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு நிற்கான்.
நான் தான் சார் சொன்னேன்.
நீ தான் கோடியாக தரமுனியா?
கோடி கோடியாக தருவேன் தான்.
நீயே ஓடி போவதுக்கு பெறமில்லையே, எனக்கு கோடி தருவியா?
நான் செய்கிறது நெட்ஒர்க்கில் தான் சார் செய்கிறேன்.
எனக்குன்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே வேண்டாம்,
அதான் சார் நான் சொல்கிறேன்.
எனக்குன்னு ஒன்று வேண்டாம். அது நீ சொல்ல முடியுமா உனக்கு ஒன்று வேண்டாம்னு?
அது நீங்கள் தான் சொல்லணும்.
ஏய், எனக்குன்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே வேண்டாம்டா. அதே வார்த்தையை ஒன்றால சொல்ல முடியுமா உனக்கு ஒன்று வேண்டாம்னு?
எனக்கு ஒன்றுமே தேவை.
அதுதான் உனக்கு எனக்குள்ள வித்தியாசம். உன் பையனுக்கு நான் வேலையை வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன், மனைவியை உயிரை காப்பாற்றி தரேன்.
மனைவிக்கு உடம்பு சரியில்லை.
இந்த அப்படி இந்த ரெண்டு உத்தரவு தான் இன்னைக்கு. ரொம்ப பேசாத.
என்னுடைய தொழில் சரியில்லை சார்.
இந்த பணம் தந்திருக்கேன், செட் ஆயிரும், போயிட்டு வா. கர்மசாமி, ஆமா ஆமா ஆமா, உடன் பிறந்தே கொல்லும் வியாதி, சகோதரிகளால் பாதிக்கப்பட்ட மகன், சென்னை. அடையாளம் சொல்லி கூப்பிடுதேன், எல்லாரும் வந்து மொலோர்னு விழுந்துடக்கூடாதுல்ல. அதுதான் எஃப்ஐஆர் எழுதி வச்சிருக்கு. ஸ்டேஷனுக்கு லோக்கலுக்கு வரல, எல்லண்டோவுக்கு வரல,
எல்லாம் இல்லை, க்ரைமில் போட்டுருந்தாங்க.
கிரைமில் போட்டிருக்கு, எல்லண்டோ விசாரணைக்குன்னு வரல.
ஆ சரி.
அந்த விசாரணைக்கு வந்தாலும் உன் பக்கத்தில் நீதி இருக்கிறத சொல்லி அவங்கள உங்கள்கிட்ட சரணாகதி ஆக்கி உனக்கு வெற்றியை தந்தா போதும்ல. அந்த இடமும் பணமும் செம்மையாக கிடைக்க வெற்றி அடைவாய். போ, வாழ்க மகனே, வாழ்க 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 வாழ்க. கர்மசாமி, ஆமாம், அதே சென்னை மாநகர். சாமி, என் மகன் பிரிஞ்சு போயிட்டான், எப்போ சாமி வருவான்? வருவானா வரமாட்டானா? அவன் மண்டை அவ்வளவுதானா? என்ன பாடுபட்டு அவனை வளர்க்கணா? யாரப்பா அது? உங்கள் மகன் பிரிஞ்சு போயிருக்கானா? எங்கே போயிருக்கான்? சொன்னால் வருத்தப்படுவீங்களாப்பா? உண்மையை சொல்லித்தான் ஆகணும். பொய் சொன்னாலும் வருத்தப்படுவியே, உண்மையை சொன்னாலும் வருத்தப்படுவியே. அதானே மனித உலகம். என்ன, உன் மகனை போய் பார்த்தேன், நல்லா வளர்ந்தவ, பேண்ட் ஷர்ட்லாம் நல்லா இன் பண்ணி போடுறேன், நல்லா கெட்டிக்காரன், நல்லா ஆன்லைன் ஒர்க்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சவன், அடிக்கடி வண்டியில் சுற்றிக்கிட்டு இருக்கான், கூட துணைக்கு யாரும் இருக்காங்களான்னு பார்த்தேன்.
ஒரு பொம்பளை தான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் இப்போ தனியாக ஒரு ஜாப்பெல்லாம் ஆரம்பித்து அப்பனும் வேண்டாம் ஒத்தாலும் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கான். அவன் இந்த குடும்பத்தோடு வருவானா அப்படின்னு கேட்டேன். அவன் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். தெரியுமா உனக்கு? அதுக்கு எல்லாம் பணமெல்லாம் கட்டிட்டான், எல்லாமே ரெடி ஆகிடுது. நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிடுவேன், என்னைக்காவது கெட்ட செய்தியோ நல்ல செய்தியோ வந்தால் கேட்டு பேரில் போய் பார்ப்போம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்கான். கால். அதான்ப்பா பிள்ளைங்க தெரியுதா? எல்லா பிள்ளைகளும் அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன, நல்ல பிள்ளைகள் கிடைச்சா நல்ல பெற்றோர்கள் கிடைக்க மாட்டாங்க, நல்ல பெற்றோர்கள் கிடைச்சா நல்ல பிள்ளைகள் கிடைக்க மாட்டாங்க. ரெண்டுக்கும் இடையில அலமோதிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் சம்சார கடல். என்ன கடல்? சம்சார கடல். இந்த உலகம் என்பது, வாழ்க்கை என்பது கடல் தான். ஒரு தடவை அப்படி அலை அலையாக வரும், வந்தோடனே பார்க்க அருமையாக இருக்கும், அப்படியே உள்ளே போயிடும். ஆனால் அந்த அலையில் ஒரு துரும்பு அகப்பட்டுச்சுன்னா நிலையாக இருக்குமா? அங்கும் இங்கும் கிடந்து பிஞ்சு பிதக்கும். அதை மாதிரி தான் இப்போ நீ இருக்க. அந்த மகன் திருந்துவானான்னு கேட்டேன். திருந்துவான், 1.75 வருஷம் ஆகும். அதுக்கிடையில் அவன் உடலில் ஒரு சின்ன கோளாறு இருக்கு, சரியா? அதில் அவனுக்கு உயிருக்கு ஆபத்தில் அவன் காப்பாற்றி வெற்றியாகி கொண்டு வரேன். கால் விட்டுவான். கருப்பசாமிக்கு காப்பாற்றி தரடாப்பா.